சென்னையில் புத்தாண்டு தினத்திலும் போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களை போலீசார் குண்டுக்கட்டாக கைது செய்தனர். சென்னையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த ஐந்து மாதங்களாக தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் புத்தாண்டு தினத்திலும் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சூளை கண்ணப்பர் திடலில் இருந்து ரிப்பன் மாளிகை நோக்கி அவர்கள் பேரணியாக சென்றனர். அப்போது அவர்களை தடுத்து நிறுத்திய போலீசார் குண்டுக்கட்டாக கைது செய்தனர். தொடர்ந்து வாகனத்தில் அழைத்துச் செல்லப்பட்ட தூய்மை பணியாளர்களை நடுரோட்டில் வலுக்கட்டாயமாக இறக்கிவிட்டதாகவும் புகார் எழுந்துள்ளது. திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர் மாவட்டங்களில் மினி டைடல் பூங்கா கட்டுமான பணிகளை மேற்கொள்ள தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது. ஒவ்வொரு டைடல் பூங்காவிலும் ஐநூறு முதல் ஆயிரம் தகவல் தொழில்நுட்ப பணியாளர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சேலம், தஞ்சாவூர், தூத்துக்குடி, விழுப்புரம் உள்ளிட்ட சிறிய நகரங்களில் மினி டைடல் பூங்காக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. விழுப்புரம், திருப்பூர், வேலூர், தூத்துக்குடி, தஞ்சாவூர் மற்றும் சேலம் ஆகிய நகரங்களில் மினி டைடல் பூங்காக்கள் செயல்பட்டு வருகின்றன. சிகரெட் உள்ளிட்ட புகையிலை பொருட்கள் மீதான கூடுதல் கலால் வரி சட்ட திருத்தம் பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக நிதி அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் சிகரெட்டின் நீளம் மற்றும் வகையை பொறுத்து ஆயிரம் சிகரெட் குச்சிகளுக்கு இரண்டாயிரத்து ஐம்பது ரூபாய் முதல் எட்டாயிரத்து ஐநூறு ரூபாய் வரை கூடுதல் கலால் வரியை அரசு விதித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வரி புகையிலை மற்றும் அது போன்ற பொருட்களுக்கு தற்போது விதிக்கப்படும் நாற்பது சதவீத சரக்கு மற்றும் சேவை வரிக்கு மேலதிகமாக விதிக்கப்படும் என்றும் நிதி அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய கலால் வரி சட்ட திருத்தத்தால் சிகரெட் மற்றும் புகையிலை பொருட்களின் விலை உயர உள்ளது குறிப்பிடத்தக்கது. சென்னையில் உள்ள விக்டோரியா அரங்கத்தை சுற்றி பார்க்க முன்பதிவு அவசியம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. முப்பத்தி இரண்டு கோடி ரூபாயில் புனரமைக்கப்பட்ட விக்டோரியா அரங்கத்தினை கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். இதனை பார்வையிட G C C services dot I N slash Victoria public hall என்ற முகவரிக்கு சென்று பதிவு செய்யலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு பொங்கல் போனஸ் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருவிழாவினை எழுச்சியோடு கொண்டாட மிகை ஊதியம் மற்றும் பொங்கல் பரிசு வழங்க நூற்றி எண்பத்தி மூன்று கோடியே எண்பத்தாறு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் சுமார் ஒன்பது லட்சத்து தொண்ணூறாயிரம் பேர் பயனடைவார்கள் என்றும் சி மற்றும் டி பிரிவைச் சேர்ந்த பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு மூன்றாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொகுப்பூதியம், சிறப்பு காலமுறை ஊதியம் பெறும் பணியாளர்கள் மற்றும் முழு நேர மற்றும் பகுதி நேர பணியாளர்கள் ஆகியோருக்கு தலா ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. சி மற்றும் டி பிரிவை சார்ந்த ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள், முன்னாள் கிராம பணி அமைப்பு மற்றும் அனைத்து வகை தனி ஓய்வூதியதாரர்கள் ஆகியோருக்கு ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசாக வழங்கப்படும் என்று தமிழக அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை மக்கள் எதிர்பார்ப்பதாக பாஜக மாநில தலைவர் NainarNagendran தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயிலில் சுவாமி தரிசனம் செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் நல்லாட்சி மலர வேண்டும், தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என ஆங்கில புத்தாண்டு தினத்தில் தரிசனம் செய்ததாக தெரிவித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் தேர்தல் வாக்குறுதி மக்களுக்கான திட்டங்கள் என்றும் அவர் கூறினார். தமிழகம் முழுவதும் போதை கலாச்சாரம், தினசரி படுகொலைகள், வட இந்தியர்கள் தாக்கப்படுவது தொடர்கதையாகி வருவதாக அவர் குற்றம் சாட்டினார். போராடும் இடைநிலை ஆசிரியர்களின் கோரிக்கைகளை உடனே நிறைவேற்ற வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த பதினாறு ஆண்டுகளாக போராடி வரும் ஆசிரியர்களிடம் அரசு சமாதான பேச்சுவார்த்தை நடத்துவதுமாக காலத்தை கடத்தி வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். போராடுபவர்களை அழைத்து பேசாமல் கைது செய்வதும் வழக்கு போடுவதும் சரியானதல்ல என்று கூறியுள்ள அவர், பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்ற திமுக தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்றும் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். ஆங்கில புத்தாண்டை ஒட்டி சென்னை போயஸ் கார்டனில் உள்ள நடிகர் ரஜினிகாந்தின் வீட்டின் முன்பு ரசிகர்கள் குவிந்து ரஜினியின் வாழ்த்துக்காக காத்திருந்தனர். ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் தனது வீட்டின் முன் குவிந்திருந்த ரசிகர்களை நேரில் சந்தித்த நடிகர் ரஜினிகாந்த் இருகரம் கூப்பியும் கையசைத்தும் புத்தாண்டு வாழ்த்து கூறினார். இசையமைப்பாளர் இளையராஜாவும் பாட்டு பாடி புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்துள்ளார்.